Sir வணக்கம். இப்போ குரூப் 4 தேர்வு முடிவுகள்லாம் வெளியிட்டாங்க, ஓகேங்களா? எல்லாருமே கவுன்சிலிங்கெலாம் அதுக்காக வெயிட் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக, இல்லைங்களா? ஏன்னா ஜனவரியில் ஃபஸ்ட் வீக்கில் கவுன்சிலிங் மேபி நடக்க சான்சஸ் அதிகம், ஓகேங்களா? டிசம்பரில் எண்டில் கவுன்சிலிங் மெமோ வெளியிடுவாங்க, ஓகேங்களா? சரி சார், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா பெண்கள் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு வந்து உமன்ஸுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. ஏன்னா என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் பெஸ்ட்டு, இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பெஸ்ட் இல்லை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன், ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட் தான் எடுக்கணும் அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பேசிக் பே 19,500 தான் குரூப் 4 பே ஸ்கேல், ஓகேங்களா? அதிலிருந்து அவங்க உங்களுக்கு கிராஸ் சேலரியாக எவ்வளோ வரும்னு நான் சொல்லியாச்சு ஆல்ரெடி, ஓகேங்களா? அந்த வீடியோவில் போட்டாச்சு. ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகும், இன்றைக்கி இருக்க அகவிலைப்படி டிஏ, ஓகேங்களா? டிஎன்எஸ்எல் வந்து 53%, அதன்படி இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கிற அந்த 53% படி உங்களுக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகும் அப்படின்றது நான் சொல்லியாச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு அதே சேலரி தான், ஓகேங்களா? அந்த சேலரி சொல்லியாச்சு. ஸோ அதனால் நான் டிபார்ட்மெண்ட் எது பெஸ்ட்டாக சொல்ல சார், நிறைய பெண்கள் கேட்டதுனால ஸோ உமன்ஸ்க்கு எது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் சார் இந்த வீடியோ போட்டிருக்கேன், ஓகேங்களா? உமன்ஸு ப்ளஸ் ஹவுஸ் ஒய்ஃபு, ஓகேங்களா? மேரேஜ் ஆகாத அந்த சிங்கிள்ஸாக இருப்பாங்களா உமன்ஸ், அவங்களுக்குமே தான், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோவில் வாங்க, அதை பற்றி எந்த டிபார்ட்மெண்ட் பெட்டராக இருக்கும், உங்களுக்கு எந்த மாதிரி பணிச்சூழல்லாம் ஏற்படும், எந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க சார் வீடியோக்குள்ளே போகலாம். சார் குறிப்பாக பெண்கள் ஏன் ஒரு சில இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஆண்களுக்கும் மாதவிடாய் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்களுக்கும் மாதவிடாய் இருந்தால்தான் பெண்களின் கஷ்டம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னா உச்சநீதிமன்ற பெண் நீதிபதி நாகரத்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே கொஞ்சம் காட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் உயர்நீதிமன்றத்தில் பெண் நீதிபதி வந்து பணி நீக்கம் செய்யணும், அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதாவது வழக்கு விசாரணையில் அந்த பெண்ணுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதையும் பொருட்படுத்தாமல் இந்த முடிவை எடுத்துள்ள உயர்நீதிமன்றம் சாடினார் நீதிபதி நாகரத்னா அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது தவறானது தான், ஓகேங்களா? ஸோ அந்த நீதிபதி கேட்குறது தப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ அது எவ்வளோ பெரிய இதுன்றது எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா? சரிங்க சார், இதனால தான் இந்த பெண்களுக்கு இந்த மாதிரி அவங்க ஏன் நான் வீடியோ போடுற மாதிரி இதை காட்டுறேன் அப்படின்னா, இது இன்றைக்கி வந்த நியூஸ், ஓகேங்களா? இதனால தான் பெண்கள் வந்து மேக்ஸிமம் எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், என்ன எடுக்கலாம் அப்படின்ட்டு கேட்டுருக்காங்க, ஓகேங்களா? அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க. ஃபஸ்ட்டு அவங்க எதிர்பார்க்குறது, ஓகேங்களா, குறைவான பணிச்சுமை, ஓகேங்களா? ஸோ எல்லாமே என்ன எதிர்பார்க்கணும், கொஞ்சம் ஒர்க் லோடு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கணும், ஓகேங்களா? குழந்தைங்களே பார்த்துக்கணும், ஓகேங்களா? இதனால் இவங்க எல்லாமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னும் போது ஹஸ்பண்டுக்கும் நம்ம அவங்களுக்கான கொஞ்சம் ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாமே முடிச்சுட்டு, ஓகேங்களா? வீட்டு ஒர்க், குக்கிங் நிறைய இருக்கும், லாட் ஆஃப் ஒர்க்ஸ் இருக்கும் இல்லைங்களா? லேடிஸ்க்கு எல்லாருமே நிறைய ஒர்க் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து பணிச்சுமை கம்மியாக இருக்கணும், ஓகேங்களா? அதேமாதிரி வேறு என்ன, வேலை நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். காலையில் 10 மணிக்கு போனால் ஈவினிங் 5 மணிக்கு வர மாதிரி இருக்கணும் சார், ஓகேங்களா? ஏன்னா வீட்டில் வந்து ஃபேமிலியை பார்த்துக்கணும், வயசான அப்பா இருக்கார், வயசான மாமியா மாமனார் இருக்காங்க, நாங்கள் இவங்களெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் உண்மை தான், இதான் ரியாலிட்டி, ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்க கேட்குறது உண்மை தான் சார், ஓகேங்களா? வேலை நேரம் கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. 10 மணிக்கு போய் ஈவினிங் 5 o'clockனா வெளியே வரணும் சார், இல்லை 5:30 இந்த மாதிரினா ஓகே சார், இந்த மாதிரி வரணும். அன்டைமில் போகிற மாதிரி டியூட்டிலாம் எனக்கு இருக்கக்கூடாது சார், அந்த மாதிரிலாம் சொல்லுங்கள் சார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே, அது முக்கியம் தான் மேடம், ஓகேங்களா? அது மாதிரி கொஞ்சம் நேட்டிவ் பக்கமே இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார். ஏன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வந்துக்கலாம். எதனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு போய் பேரண்ட்டை பார்த்துக்கலாம், இல்லை மாமியார் மாமனார் பார்த்துக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுக்கு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட எதனா டக்குன்னு பார்த்துக்கலாம். இல்லை குழந்தைங்க சப்போஸ் ஸ்கூலில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா நம்ம நேட்டிவ்லேயே இருந்தால் கூட டக்குன்னு போய் அந்த ஸ்கூலில் என்ன அன்றைக்கி நம்ம ஒரு ஹெட் மாஸ்டர் இந்த மாதிரி சடனாக உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடந்துச்சு மேடம், ஓகேங்களா, வாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வெளியில் இருந்துட்டோம்னா ஸோ நம்ம நேட்டிவ்ல நம்ம பேரண்ட்டு கொஞ்சம் அவேர்னஸ் இல்லாமல் ஸோ அவ்வளோ சீக்கிரம் போக முடியாமல் தான். இது நீங்களாக இருந்தீங்கன்னா ஓகேங்களா, சடனாக அந்த மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஸ்கூலில் போய் நீங்கள் என்ன ஏதுன்னு மாணவருக்கு நம்ம பையனுக்கு என்ன ஏது, நம்ம குழந்தைகளுக்கு என்ன ஏது அப்படின்றத நீங்கள் பார்த்து ஒரு மெடிக்கல் இதுனா டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி டக்குன்னு அவங்கள பெட் சேர்த்து எதனாலும் நம்ம க்யூர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வெளியில் இருந்தால் இது மாதிரி, அதனால் கொஞ்சம் நியர்பையாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அது உண்மை தான் சார். அதே மாதிரி தினமும் சென்று வரும் தொலைவில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெய்லி வாக்கிங் போகிற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும், கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் ஓகேங்களா, ஒரு அப் டவுன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுவும் உண்மை தான் மேடம். ஓகேங்களா? அதேமாதிரி சனி ஞாயிறு லீவாக இருக்கணும் மேக்ஸிமம் நினைக்கிறாங்க. ஏன்னா வாரத்தில் 4 நாளும் அங்கேயே ஆஃபீஸ்னு போயிட்டு ஸோ ஃபேமிலியோட குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன் சார் ஜென்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னால, ஜென்ஸை விட உமன்ஸுக்கு அதிக ஃபேமிலி இது கொடுக்குற, அவங்களுக்கு அதிக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலினா லேடிஸ் தான் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் சனியாக இருந்தால் குழந்தைங்களுக்கு எதனா ஒரு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்குறது, இல்லை இதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம், இதெல்லாம் செய்யலாம், இல்லை வெளியே கூட்டிகிட்டு போகலாம். ஓகேங்களா? ஏன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் ஒர்க் பண்ணுவார், இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறவாரு இருப்பார். ஓகேங்களா? மேபி ஓகேங்களா, இவங்க வந்து சொந்த மாவட்டத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? நம்ம குழந்தைங்களாம் பார்த்துக்கலாம், மாமியார் மாமனார் பார்த்துக்கணும், அப்பா அம்மாலாம் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை எதிர்பார்ப்பாங்க. ஓகே, சண்டே சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கிற மாதிரி அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் இருக்குது நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இதெல்லாமே தாண்டி எனக்கு வந்துட்டு டார்கெட் ஒன்று, ஒரே ஒரு இலக்கு தான் சார் முக்கியம், எனக்கு இதுக்கு மேலே குரூப் 4 எனக்கு எனஃப் கிடையாது, இதுலேருந்து நான் குரூப் 1 குரூப் 2 தான் என்னோட டார்கெட், குரூப் 2 இருக்கணும், குரூப் 2லேருந்து குரூப் 1 போகணும், இல்லை டேரெக்டாகவே நான் குரூப் 1 தான் சார் ப்ரிப்பேர் பண்ணணும், இதுக்கு மேலே நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்றவங்களுக்கும் ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க, ஏன் சார் ஜென்ஸ் இருக்க மாட்டாங்கன்னா, சார் ஜென்ஸை பற்றி நான் இப்போ பேசலை இந்த வீடியோவில், உமன்ஸ்க்கு மட்டும் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி சரி, இப்போ ஒரு பக்கம் ஒரு வேறு டிஸ்ட்ரிக் எடுக்கலாம் சார், எடுத்துகிட்டு ட்ரான்ஸ்ஃபர் டக்குன்னு வந்துட முடியுமா? ஓகேங்களா? ஸோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட்டில் எடுத்தால் கொஞ்சம் இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சார் பணிச்சுமை பொறுத்த வரைக்கும் இப்போ உமன்ஸாக இருந்தாலும் சரி மென்னாக இருந்தாலும் சரி பணிச்சுமை எல்லாருக்கும் ஒன்றே தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஒரு என்ட்ரி லெவல்னு பார்க்கும்போது குரூப் 4 தான் அப்படின்னும் போது எல்லா ஒர்க்லோடு யார்கிட்ட இருக்கும், நம்மக்கிட்ட தான் இருக்கும், ஜூனியர் ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். அதே ஜூனியர் ஸ்டாண்டர்ட் தான் டைப்பிஸ்ட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமான லோடு இருக்கும், ஏன்னா அவங்க அதிகமாக டைப் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் பணிச்சுமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாடரேட்டாக தான் சார் இருக்கும். ஓகே, முன்ன பின்ன டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து. ஓகேங்களா? உங்களுக்கு வர உங்கள் டிஸ்ட்ரிக்டை பொறுத்து. ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிற டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடலாம். ஓகேங்களா? ஸோ ஒர்க்கிங் டைம்ன்றது 10 to 5 maximum இருக்குது சார். லேடிஸ்ன்றனால கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, விடுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஹையர் அடிக்கடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விட்டுருவாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைமிங் பிரச்சனை இல்லை சார். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் காலைல 10 to evening 5, 5:30 கூட வெளியே வந்துடலாம் நீங்கள். ஸோ அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காது. இது ஸ்டேட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? ஸோ ஒரு 3 இயர்ஸ் வந்து நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் மேலே எங்கன்னா மாற்றுவாங்களா, இல்லை 4 இயர்ஸ் மேலேனா மேபி மாற்றுறது ரொம்ப கம்மி தான் சார். உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா வேறு சீட்டு ஒர்க் மாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு வேறு இடத்துக்கு பக்கம் நியர்பையில் மாற்றுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? இப்போ லைக் இப்போ கரூர் எடுத்திங்கன்னா அடுத்து திண்டுக்கல் மாற்றுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணலாம். முன்ன பின்ன இப்படி தான் மாற்றுவாங்க. இல்லைனா உமன்ஸ், அது மேரேஜான உமன்ஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இல்லைனா அங்கேருந்து சீட் ஒர்க்கை மாற்றிடுவாங்க. நீங்கள் இந்த டேபிளை பார்த்துருந்தீங்க, அடுத்தது வேறு டேபிள் மாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள ஷஃபல் பண்ணிக்குவாங்க. அங்கே இருக்க சூப்பர்டென்ட் பார்த்து மேபி சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் பண்ணிக்கோங்க. School education sir, maximum womens ஃபுல்லாமே ஸ்கூல் எஜுகேஷனை லைக் பண்ணி எடுக்கலாம் மேடம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது மேடம். காலைல 9:30க்கு போகலாம், ஈவினிங்கு 4:30 அந்த மாதிரி வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? இல்லைனா ஒரு 9 o'clock போகலாம், அந்தந்த ஸ்கூலை பொறுத்து மேடம். ஏன்னா ஒரு ஸ்கூலில் ஒவ்வொரு டைமிங் ஃபாலோ பண்ணுறாங்க. மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் பார்த்தா 9:30 இருந்துச்சு, இப்போ 9 o'clock ஒவ்வொரு ஸ்கூல் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் முன்னாடி 9 o'clock போயிட்டீங்கன்னா ப்ரேயருக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் தான். அந்த டீச்சர்ஸ் ஹெட் மாஸ்டர் மட்டும் தான் ப்ரேயருக்கு போகணும். நீங்களாம் ப்ரேயர் போகணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணலாம், பார்த்துட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ 4:30 அப்படின்னா 5 வெளியே வந்துடலாம் சார். நீங்கள் எந்த ஒர்க்கில் சாட்டர்டே சண்டே மேக்ஸிமம் லீவ் இருக்கும். அந்த அரையாண்டு லீவு, காலாண்டு லீவ்லாம் தான் மேக்ஸிமம் லீவ் கொடுக்குறாங்க. அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் உங்களுக்கு வந்து ஓகே சரிப்பா நீ மேலே படிக்கிறன்றீங்களா சார் படிங்க, இல்லை சார் கொஞ்சம் வீட்டில் ஃபேமிலி ஒர்க்கு சார் போகிறோம் அப்படின்னா அந்த ஹெட்மாஸ்டர் உங்களுக்கு ஓகே சொல்லி ஒத்துழைப்பு கொடுத்தால் நீங்கள் சாட்டர்டே சண்டே அது அரையாண்டு லீவு, இந்த குவார்டர்லி எக்ஸாம் லீவு இதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லைக் வந்து ஹெட்மாஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணி உட்கார சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் அப்படி நடக்கிறதுல நடக்குது 1 or 2. நம்ம சார் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஹெட்மாஸ்டர் சொல்லி சரி ஓகேப்பா லீவ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நாளில் இந்த 10 days leave கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நாளில் கொஞ்சம் ஒரு 2 நாள் வந்துட்டு போயிடுப்பா அப்படின்ற மாதிரி அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஸோ ஒரு சில ஸ்கூல் அதுவுமே இல்லை, ஓகேங்களா, நீ வரவே வேணாம் விட்டுருப்பா அப்படின்னு கூட ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதனால சொல்கிறேன் மேடம், ஸ்கூல் எஜுகேஷன் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம் மேடம். ஓகேங்களா? ஸோ இதில் ப்ரொமோஷன் பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே ப்ரொமோஷன் not, ஓகேங்களா? ப்ரொமோஷனை பற்றி நான் இங்கே பேசவே இல்லை. உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், இந்த டைமிங்கில் இருக்கணும் தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஏன்னா நான் அதில் ப்ரொமோஷன் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ரொமோஷன் அப்பார்ட் இதை விட்டுடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். காலேஜ் எஜுகேஷன் இன்னும் நல்லாயிருக்கும் மேடம். ஓகேங்களா? ஸோ காலேஜ் எஜுகேஷனா 10 o'clock போகலாம். ஓகேங்களா? 10 o'clock போய்ட்டு 5:30க்கெலாம் வந்துடலாம். அது ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே எடுத்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் ஸ்டேட்ஸ் நேட்னா சார் எங்களை எப்படின்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா லேடிஸ் தான் சார் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க மேடம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஜென்ஸு ஒரு லேடிஸ் இருக்கும்போது உங்களுக்கு தான் madam first preference. So state seniority எடுக்கும்போது உங்களை ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? காலேஜ் எஜுகேஷனும் கண்ணை மூடி எடுக்கலாம் மேடம். ஓகேங்களா? பெண்களை தைரியமாக எடுக்கலாம், எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. 10 o'clock போய்ட்டு 5:30, 5 o'clock அப்படின்னா 5:30. ஓகேங்களா? இதுக்கு மேலே நீங்கள் வந்துடலாம். ஓகேங்களா? இது ஜாலியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது மேடம். ஓகேங்களா? டைமிங் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த பெங்கல் புயல்னால வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்லூரிகளும் பள்ளிகளும் விடுமுறை. ஸோ இந்த மாதிரி லீவ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? லீவ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில ஸ்கூலில் அந்த டீனோ அந்த பிரின்ஸிபலோ மேடம் கொஞ்சம் சீட் ஒர்க் இருக்குது, அதை கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்க, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் தான் மேடம் ஆகணும். நீங்கள் சார் லீவுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்லாம் இல்லை, மேக்ஸிமம் லீவ் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஊர் ஃபுல்லாகவே மழை அப்படின்னும் போது அவங்களுக்கே புரியும் அந்த கிளைமேட் எப்படி இருக்கும், என்ன வெளியில் வர முடியாத அளவுக்கு. ஒருவேளை எமர்ஜென்சி இந்த சீட் ஒர்க் நம்ம நாளைக்கு கொடுத்தே ஆகணும், லைக் நாளைக்கு ஏதோ ஒரு சிஎம் வராரு, இல்லை ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் ஃபைல் கொடுத்தே ஆகணும், இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒர்க்குக்கு மட்டும் தான் போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி கண்டிப்பாக லீவ் இருக்குது சார், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? ஆனால் மேடம் நீங்கள் ஸ்கூல் எடுத்துக்கலாம், காலேஜும் எடுத்துக்கலாம் மேடம். ஓகேங்களா? அடுத்து இந்த பப்ளிக் லைப்ரரி டிபார்ட்மெண்ட். ஸோ இது எல்லாருமே எடுத்துக்கலாம் மேடம். இது வந்து லைப்ரரி டிப்ளமோ இன் லைப்ரரி சயின்ஸ்னு இருக்குது, அதை ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா இதை எடுத்துக்கலாம். அது இருந்தால் ஸ்பெசிஃபிக்காக அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு வராங்க. நமக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அந்த லைப்ரரிலையும் போய் ஒர்க் பண்ணலாம் மேடம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒன்லி ஹையர் அத்தாரிட்டி படிக்கணுன்றது இன்னும் நல்லா ஜாலியாக படிக்கலாம் மேடம். இதில் ரொம்ப ஒர்க் ஸ்ட்ரெஸ்லாம் இருக்காது. கரெக்டாக 10 மணிக்கு போய் லைப்ரரி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் 5:30க்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிலாம் இன்னும் நல்லாயிருக்கும். டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி இல்லாமல் கிளை நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரான்ச் நூலகம் இருக்க முடியும். அங்கே போனீங்கன்னா இன்னும் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிலாம் பார்த்தீங்கன்னா லைக் அங்கேயே வந்து நிறைய ஆஸ்பிரண்ட் படிப்பாங்க, உங்களுக்கும் தெரியும். நம்ம வீடியோ பார்க்குற எத்தனை ஆஸ்பிரண்ட் தெரியல, கண்டிப்பாக லைப்ரரியில் படிச்சிருப்பீங்க, அந்த அனுபவம் இருக்கும். ஓகேங்களா? நான் லைப்ரரியில் படிச்சிருந்துருக்கேன் சார். ஓகேங்களா? அது உண்மைதான் மேடம். அதனால் லைப்ரரியில் போயிட்டு நீங்கள் மேற்கொண்டு படிக்கலாம். ஓகேங்களா? ஒர்க் கம்மியாக இருக்கும், எந்த ஒரு சத்தமும் இருக்காது. காலையில் டீசெண்டாக போனீங்கன்னா 10 மணிக்கு போய்ட்டு ஈவினிங் 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் வெளியே வந்துடலாம் சார். ஓகேங்களா? எந்த ஒரு இதுவும் இருக்காது மேடம். ஓகேங்களா? ஸோ இது லைப்ரரி வந்து கண்ணை மூடியும் எடுக்கலாம் மேடம். ஓகேங்களா? கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் மேம், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர்னு ஒன்று இருக்குது, ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் போடுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதில் இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்தீங்கனாலையும் இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்லேயும் அந்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது மேடம். உங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ப்ரெஷரோ எதுவும் கொடுக்க 10 o'clock போனேன் 5:30 இல்லை மேக்ஸிமம் 5 o'clock அப்படின்னா 5:30 மேடம், அதுக்கு மேலே வெளியே வந்துடுவாங்க மேடம். ஓகேங்களா? உமன்ஸ் அந்தளவுக்குலாம் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது மேடம் இந்த டிபார்ட்மெண்ட்லாம். ஓகேங்களா? சார் இது மட்டும் தானே? இல்லை இன்னும் இருக்குது மேடம். டூரிசம் டிபார்ட்மெண்ட் இது எடுத்துக்கலாம், லேபர் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம் மேம். இதை கடைசியாக ஒன்று இது social welfare and women empowerment இருக்குது பார்த்தீங்களா? இது மேக்ஸிமம் பெண்கள் எடுக்கலாம் மேடம். ஓகேங்களா? எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. கொஞ்சம் நீங்கள் அந்த சேவை செய்யணுன்றவங்களுக்கு கூட இதில் கொஞ்சம் இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா ஒரு சோசியல் ஸ்கீம்ஸ் நிறையா வருது. ஓகேங்களா? இது கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம் மேடம். இதில் நீங்கள் சோசியல் ஒர்க்கு எல்லாம் பிஏ சோசியாலஜி படிச்சிருந்தீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் டிகிரி லெவல் போகிறதுக்கு ப்ரொமோஷன் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனாலையும் ஜூனியர் ஸ்டூடெண்ட் இதில் ஜாயின் பண்ணலாம் மேடம். எந்த ஒரு ஒர்க்கும் எந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது மேடம். ஓகேங்களா? ஜாலியாக இருக்கலாம், போய்க்கலாம். சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு வந்து அன்டைம் வர சொல்கிறதோ இல்லை 8 மணிக்கு இந்த மாதிரிலாம் இந்த லைக் இப்போ ரெவன்யூ அது மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா இந்த பெங்கால் புயல்னால பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து டிசாஸ்டர் நிறைய, ஏன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைனே டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஒரு அன்டைம்னா நீங்கள் கண்டிப்பாக தான் மேடம் போய் தான் ஆகணும். ஓகேங்களா? அங்கே வந்து எக்ஸாமினேஷன் கொடுக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஃபேமிலியோட லைஃபை டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த கடைசியாக ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னு ஒன்று இருக்குது மேடம். ஓகேங்களா? ஸோ இது வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வருது மேடம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே ஸ்டேட் சீனியாரிட்டி தான்.
இது ஒன்றே ஒன்று தான் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. சார் நான் டிஸ்ட்ரிக்ட்லாம் ஒர்க் பண்ணோம், என்னோட டிஸ்ட்ரிக்டில் மேம் இந்த டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஸ்டேட் சீனியாரிட்டி என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணி போட்டாச்சு, நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க மேடம். இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எடுக்கிறவங்க லாஸ்ட்டாக ஏன் சொல்கிறேன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்கும் சார். என்னன்னா டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கணும் அப்படின்றவங்க ஓகேங்களா. அப்போ மற்றதெல்லாம் இடத்த போட மாட்டாங்க அப்படிலாம் இல்லை. டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி போஸ்ட் எடுக்கணும் அப்படின்றவங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒர்க் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கம்மி ஓகேங்களா. இது ஏன் கடைசியாக வச்சிருக்கேன்னா டிஸ்ட்ரிக்டோட இருக்குன்றதுக்காக தான். மற்ற டிபார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் கம்மி தான், இது ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்றதை விட. பட் இதெல்லாமே அதனால தான் இதை லாஸ்ட்டாக வச்சுருக்கேன் ஓகேங்களா. ஸோ கோர்ட் எடுக்கிறவங்க எடுக்கலாம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டின்றதுனால ஓகேங்களா. ஓகே மேடம், இந்த 10 டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாப் 10ல் லேடிஸ் வந்து எடுக்கிறதுக்கான எடுக்கலாம் அப்படின்னு ரெஃபர் பண்ணுறேன் மேடம் ஓகேங்களா. இல்லை சார் நீங்கள் சொல்கிறதான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார் அப்படின்னா மேடம் என்னுடைய ஒப்பீனியனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் கமெண்ட் வச்சு நம்ம சாருங்களாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மேடம் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, சீனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு நம்ம அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் கேட்டேன் ஓகேங்களா. ஸோ எப்படி மேடம் இருக்கும் கோஆப்ரேட்டிவ்ல அப்படின்லாம் சொல்லிட்டு ஓகேங்களா. காலேஜுக்குலாம் நம்ம சார் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, உமன்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்துட்டு ஒரு 6 o'clock வரைக்கும் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் என் கூட ஒர்க் பண்ணுறாங்க அவங்க வந்துட்டு ஒரு உமன் தான். ஸோ 5:30க்கு மேலே அவங்க வந்து அதாவது பக்கம் நியர்பை டிஸ்ட்ரிக் தான் ஓகே. அதனால் அவங்கள வந்து கொஞ்சம் இயர்லியாகவே அனுப்பிடுறாங்க அங்கே இருக்க சூப்பரண்ட்டு, மேம் நீ கிளம்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்களாம் ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் கேதர் பண்ணி தான் சார் நான் வீடியோ சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. உங்களுக்கு என்ன கொரிஸ் இருந்தாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு விளக்கம் கிடைச்சா நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஒரு சில பேர் கமெண்ட்டுக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. ஸோ நான் உங்களுக்கு கமெண்ட் பார்க்குறதுனா என்னென்னு தெரியாது நீங்கள் நினைக்க வேணாம், பார்க்குறேன் சார். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் கேட்டால் நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன் ஓகேங்களா. ஏன்னா தவறான இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க முடியாது ஓகேங்களா. இது வந்து சோசியல் மீடியா ஓகேங்களா. ஏன்னா என்னை நம்பி நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா. அதை வந்து நான் தவறாக வந்து எனக்கு ஏதோ ஒன்று இல்லை எஸ் நோ அப்படின்னு போட முடியாதுல்ல, கரெக்டாக கேதர் பண்ணி தான் நான் ரிப்ளை கொடுக்க முடியும் சார் ஓகேங்களா. ஒரு சில பேர் ரிப்ளைக்கு கொஞ்சம் டிலே ஆகும், ஸோ மன்னிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரே சேர்ந்தனாலையும் கமெண்ட் பண்ணுங்கள் சார் ஓகேங்களா. சரி சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி, thank you.